Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அப்படி நம்ம ஹீரோ ஹீரோயினையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ சொல்றான், குழந்தைங்களை தூக்கிக்கோ, நம்ம கீழே சாப்பிட போலாம் அப்படின்னு. அப்ப வந்து பார்த்தா அங்க குழந்தையுமே இல்ல. என்னடா ஆச்சு, பேபி ரூஹ் எங்க அப்படின்னு பார்த்தா அர்மான் கண்டிப்பா பாட்டிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு வரும்போது கிச்சன்ல பார்த்தா யாரோ இருக்கிற மாதிரி இருக்கு. உள்ள வந்து பார்த்தா நம்ம அம்மனை மாதிரியே ஒருத்தவன் இருக்கான். இவனுமே பார்த்துட்டு யாருப்பா நீ அப்படின்னு கேட்டா குட் மார்னிங் அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படியே நேரா ரூபினா அம்மாட்ட போய் இந்த வீட்டுல என்னதான் நடக்கு ரூபினா அம்மா அப்படின்னு கேட்டா அவன் தலையில அந்த கிரவுன் வந்துச்சு இல்லையாப்பா, அதனால அவனுக்குமே புது வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அடுத்த காலாஜின் அவன் தான். 3 விஷயம் இருக்கு, அந்த 3 விஷயத்த மட்டும் அவன் செஞ்சுட்டானா உண்மையிலேயே அவன் கருப்பு ஜின்னா மாறிடுவான். அந்த விஷயத்த அவன் செய்யாம தடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுமே அந்த விஷயத்தை எப்படி நம்ம தடுக்காம இருக்கிறது அப்படின்னு கேட்டா அவனுக்கு கோவம் வரக்கூடாது, அவனுக்கு கோவம் வந்துருச்சுன்னா அவனை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாதுப்பா, அவன் மத்தவங்கள சாகடிக்க கூட தயாரா இருப்பான். ஏன்னா இப்போ அவன்கிட்ட இருக்கிறது காலேஜினுடைய மைண்ட் செட்டு, காலேஜின் அப்படின்றது மட்டும்தான். என்னதான் நீங்க பெற்றிருந்தாலும் காலேஜின் அப்படின்றது தான் அவன்கிட்ட இருக்குது. ஸோ நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நின்று பேசிட்டு இருக்காங்க. கிச்சன்லயுமே நம்ம சாரா டீ ஊத்திட்டு இருக்கா. அப்பவுமே டீ அந்த தனியா வச்சுட்டு சாய்மாட்ட பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா டீ பறந்து வந்து இவ கையிலேயே அப்படி கொட்டிடுச்சு. இவளுமே கத்துறா. வீட்டுல உள்ளவங்களும் வந்து என்னமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா நீ என் கையில இப்படி டீ கொட்டிட்ட அப்படின்னு சொன்னா பாட்டியுமே நீ என்ன லூசாமா, ஒழுங்கா நீ பார்த்து நீ இது பண்ண மாட்டியா, பெரிய பொண்ணு தானே, சின்ன பொண்ணு மாதிரியே ஏன் நடந்துக்கிற அப்படின்னு கேட்டா நானா வேணும்னே பண்ணல அப்படின்னு சொல்லும் போது ரோஷினியோடைய ரெண்டாவது குழந்தையுமே அங்க வந்து நான் தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லவுமே நம்ம ஹீரோ அவங்க உன்னுடைய அத்தை, ஆனா நீ ஏன் இப்படி எல்லாம் ட்ரீட் பண்ற அவங்கள அப்படின்னு கேட்டா நான் இங்க இருக்கிறத இவங்க பார்க்கவே இல்லை, ஏன் பெர்மிஷன் இல்லாம அவங்க டீ எல்லாம் ஊத்தி குடிச்சிட்டு இருக்காங்க, அது எனக்கு கோவம் வந்துருச்சு இப்படி பண்ண அப்படின்னு சொன்னா நீ மன்னிப்பு கேளு அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் சரி சரி விடுங்க மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க ஃபுல்லா சாப்பாடு செஞ்சிருக்கேன், ப்ளீஸ் நம்ம எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாமே அப்படின்னு சொன்னா இவங்க எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஷயரியுமே ஹீரோயினை கூப்பிட்டு இருக்கா. இவங்களுமே ருபினா மட்டும் போய் அங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த பையன் அங்க சடனா வந்துருதான். நான் தான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னோம்ல, நீங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆக்ரோஷமா கேட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து ருபினா ஆண்டிக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுப்பா, அதனால அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுமே ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் திரும்ப பாக்குறான். அதுக்கப்புறம் ரூபினா ஆண்டி தானே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க, ஸோ நீங்க போய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கத்த நம்ம ஹீரோவோ உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நாங்க எல்லாருமே இங்க ஒரு சர்ப்ரைஸ் பிளானிங் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஆஹா எனக்கு சர்ப்ரைஸா, என்ன சர்ப்ரைஸ் அது அப்படின்னு கேட்டா நீ சர்ப்ரைஸ் எல்லாம் இப்படி நாங்க சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல அர்மான் எங்க, நானும் அர்மானை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் ஆச்சு அர்மான் கூட சேர்ந்து விளையாடணும்னு எனக்கும் ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொன்னா ஹீரோயின் சொல்றாங்க அர்மான் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னா என்ன அவன் தூங்கிக்கிட்டே இருக்கான், நான் போய் அவனை எழுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொன்னா டேய் உனக்கு தான் சர்ப்ரைஸ் நான் பிளான் பண்ணியிருக்கேன்ல, நீ ஏன் அங்க போற, இன்னும் கொஞ்ச நேரத்துல சர்ப்ரைஸ் பிளானிங் வந்துரும், நீ போய் நீட்டா ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்திட்டு வா போ போ அப்படின்னு சொல்லி அவனை எப்படியும் அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினும் ருபினா மாட்டேன் நான் இந்த மாதிரி அர்மானை நாங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்தா அவனுக்கு டவுட் ஆயிடும், சோ நாங்க இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டா ருபினாமா சொல்றாங்க, இப்போ அவனுக்கு தேவை அர்மான் தான். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அர்மானை காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரேஹானு ஷயரியும் நாங்க கூட்டிட்டு போறோம் அர்மானை அப்படின்னு சொல்ல, ருபினா அம்மாவுமே நீங்க என்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க, அங்கதான் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பையனுக்குமே கேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இப்போ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம வீட்டுக்கு நீ புதுசா வந்திருக்க இல்லையா, ஸோ உனக்கு ஃபர்ஸ்ட் பேர் வைக்கணும், அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்ல, ஸோ அதனால தான் இந்த அம்மாவுடைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா கேக்கையும் கொண்டு வந்து வைக்கும்போது, ஆமா என்னுடைய பேர் என்ன நீங்க சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா, உன்னுடைய பெயரா, அயான் அவருடைய பையன் அயான், ஸோ உன்னுடைய பேர் அயான் அப்படின்னு சொல்றாங்க. தென் நீ கேக்க வெட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனுமே பலூன்ஸை ஃபுல்லா உடச்சிட்டு இருக்கான். பலூன்ஸை உடைக்க கூடாதுமா, என்ன பாரு கேக்கை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் அவனை வெட்ட வச்சுட்டு இருக்காங்க. அப்பவுமே நம்மளுக்கு வயசுல பெரியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஊட்டி விடணும், போய் ஊட்டி விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அவனுமே எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்கான். அப்ப நம்ம ஷயாரியும் ரேஹானும் அந்த சைடு நின்னுட்டு இருப்பாங்க. இவங்களுமே லைட்டா பாத்துடுறாங்க. அப்ப இவனுமே கண்டுபிடிச்சிட்டான். என்ன அங்க இருக்கு, என்னத்தை பாத்தீங்க சொல்லுங்க, என்கிட்ட ஏதோ நீங்க மறக்கீங்க அப்படின்னு மிரட்டினா, இல்லப்பா அங்க ஒண்ணும் இல்லையே, பாசிகர் தான் அங்க நின்னுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, சரி பாசிகரை கூப்பிடுங்க, இன்னைக்கு என் பிறந்த நாள் இல்லையா, சொன்ன பாசிகருக்கு கேக் ஊட்ட வேணாமா அப்படின்லாம் சொல்ல, ஷயாரியும் ரேஹானும் எப்படியோ இவங்களும் திசை திருப்பிட்டு வெளியில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷயாரியுமே காரை போய் ஆன் பண்றேன் அப்படின்னு சொன்னா, அந்த அயான் இருக்கான்ல, ஸோ அவன் வெளியில வந்து நிக்கிறான். இவங்களுக்கு ஷாக் ஆயிருச்சு. உடனே கார் கிட்ட போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அமன் ரோஷினி வெளில வந்து என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க எதுக்கு வெளியில வந்தீங்க அப்படின்னு சொன்னா, உனக்காக புது கார் நாங்க கிஃப்ட் பண்ணோம்லப்பா, உன்னுடைய பர்த்டே, ஸோ அதனாலதான் என்ன பாரு காரை கிஃப்ட் பண்றதுக்கு தான் வெளியில வந்து நின்னோம் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா, இல்ல இங்க யாரோ இருக்காங்க, எனக்கு ஸ்ட்ரேஞ்சா இருக்கு அப்படின்னு சொன்னா, சரி அர்மான் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அர்மான் அங்கதான் தூங்கிட்டு இருக்கான்னு நான் சொன்னோம்ல, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல இல்ல வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு ஏதோ கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிட்டு அப்படின்னு சொல்ல, சரிப்பா நீ வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ள அழைச்சிட்டு போக, அப்போ ஐயானுக்குமே எல்லாரும் கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ரோஷினியுமே எல்லாரும் உனக்கு கிஃப்ட் தாராங்கல்லப்பா, thank you சொல்லணும்னு அப்படின்னு சொன்னா, அவனுமே thank you அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா பாட்டியுமே வந்து ரெஹானும் ஷயரியும் போயிட்டாங்க ருபினாமா வீட்டுக்குன்னு மெதுவா சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு ரோபோட்டிக் காரை கொண்டு அவங்க காலில் விட்டு இருக்கான். நான் பாருங்க, இவங்க நீங்க எனக்கு வாங்கி தந்த கார்ல தூக்கி இவங்க காலை வச்சு மிதிச்சிட்டாங்க, நீங்க உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், எனக்கு கெட்ட கோபம் வரும் அப்படின்னு சொன்னா, இப்போ இது பாட்டியை ஏன்ப்பா பனிஷ் பண்ணா, அவங்க தெரியாம பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல எனக்கு பனிஷ் பண்ணியே தீரணும் இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு சின்சா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பின்னாடி சுத்தி ஃபயர் ஆக்கி விட்டுடுறான். இங்க நம்ம ஷேரியும் ரேஹானுமே அர்மனை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்ப தண்ணி கிட்ட போயிருப்பாங்க போல, அந்த தண்ணி ரெஃப்ளெக்ட் ஆகி இந்த பாட்டியுமே காப்பாத்தி விட்டுருச்சு. இதை பார்த்துட்டு அவனுமே நீங்க என்ன இஷ்டத்துக்கு காப்பாத்தி விடுவீங்களான்னு சொல்லிட்டு அவங்கள நட்ட குத்துற நிக்க வச்சுட்டு இருக்கான். ரோஷினியுமே ஒரு பக்கம் ப்ளீஸ் அயான் விட்டுரு அவங்கள அப்படின்னு சொன்னா அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். அப்ப நம்ம அவன் நேரா போய் அவனை செவிட்லயே ஒரு அரை அரைஞ்சு அவன் பவச வச்சு அவங்கள இறக்கி விட்டுட்டான். இதை பார்த்துட்டு அவனுமே சரியான கோவப்படுறான். அப்ப வந்து நம்ம அம்மனுமே ப்ளீஸ் சாரி என்ன மன்னிச்சுட்டு நான் வேணும்னே பண்ணல அப்படின்னு சொன்னா அவன் கண்ணெல்லாம் அப்படி எல்லோ கலர்ல மாறிட்டு இருக்கு. அவன் கொஞ்சம் கொஞ்சமா பெருசா வளர்ந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் அவ பவர்ஸ் வச்சு அந்த இடத்துல சிட்டுக்குருவி எல்லாம் வர வச்சிடுறா. அப்ப அவனுடைய மைண்ட் அப்படி கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகி அவன் அப்படி நார்மலான பர்சனுக்கு வந்துட்டான். இதெல்லாம் பார்த்துட்டு ரூபினா அம்மாவுமே இவங்க ரெண்டு பத்தியும் கூப்பிட்டு அவனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அவன் முடிச்சுக்கிட்டான், இன்னும் 2 ஸ்டேஜ் இருக்கு, அதை மட்டும் அவன் முடிச்சுக்கிட்டானா காலேஜ்னு ஆயிருவான், ப்ளீஸ் அவனை கோவப்படாம மட்டும் வச்சிருங்களேன் அப்படின்னு சொன்னா அதை தான் எங்களால தடுக்க முடியலையே, நாங்க என்ன பண்றது, எங்களோட சுச்சுவேஷனை நீங்க பாத்தீங்களா ரூபினா அம்மா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அப்பவுமே அந்த அயான் பையன் அங்க கேம் விளையாண்டுட்டு இருந்தவன் திடீர்னு காங்கா போயிட்டான். இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்து பார்த்தா காரை ஸ்டார்ட் பண்ண தெரியாம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப ரோஷினியுமே வெளியில வா அயான் அப்படின்னு சொன்னா அவன் வர மாட்டேங்கிறான். இவளுமே அவ பவர்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த காரை நிப்பாட்டிடுறா. அவனுமே வெளில வந்து உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நான் அர்மானை தான் தேட போறேன் அப்படின்னு சொன்னா, நான் தான் சொன்னேன்ல அர்மான் வீட்டுல தான் இருக்கான். அர்மான் வீட்டுல இல்ல, அவன் வேற இடத்துல இருக்கான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னா, நான் அவனை நிச்சயமா கண்டுபிடிக்கத்தான் போவேன், என்ன யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு காலேஜ் மாதிரியே பேசிட்டு இருக்கான். அப்ப நம்ம ரோஷினிக்கு வேற வழியுமே இல்லை, என்ன பண்றது, அவ பவர்ஸை வச்சு ட்ரை பண்றா, அவ பவர்ஸ் அங்க ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. நம்ம ஹீரோ பாசிகர் அப்படின்னு கத்துனா பாசிகருமே வருது. ஆனா அந்த அயான் பின்னாடி நிக்குது. இவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்ப ரூபினா அம்மாவுமே இதெல்லாம் பார்த்துட்டு ரேஹானுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு ஃபுல்லாமே அவன் கண்ட்ரோல்ல வந்துட்டு பாசிகரும் அவன் கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இங்க அப்படி இந்த அயானை காமிக்கிறாங்க. அவனுமே நீங்க அர்மான பாதுகாக்க நிறைய முயற்சி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால நீங்க பாசிகரையுமே கண்டுக்காம விட்டுட்டீங்க, நான் பாசிகரை ஹிப்னோடைஸ் பண்ணிட்டேன், இனிமேல் பாசிகர் வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொன்னா ரூபினா அம்மாவுமே ரெஹான்ட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ரூபினா அம்மாவுமே சொல்றாங்க அவனுடைய ரெண்டாவது அட்டம்ப்டையும் அவன் கிளியர் பண்ணிட்டான், இன்னும் ஒரே ஒரு அட்டம்ப்ட் இருக்கு, அதை மட்டும் கிளியர் பண்ணா அவன் காலேஜ் ஆயிருவான், இங்க பாரு சூழ்நிலை எல்லாம் மாறி இருக்கு, இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசினா அப்பதான் அவன் சொல்றான், நாங்க அர்மானை சுத்தி ஒரு பொடியை போட்டுட்டு இருந்தோம், அப்பவுமே அந்த பாசிகர் வந்துச்சு, ஆனா எங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கும் புரிஞ்சிச்சு பாசிகர் தான் அர்மான் அயான்ட்ட போய் சொல்லியிருக்கா அர்மான் இங்க இருக்கான்னு அப்படின்ற மாதிரி சொன்னா, நீ வீடியோ கால்ல வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல இவங்க அர்மான் கிட்ட அர்மான் ப்ளீஸ்மா அயான் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான் சொல்லுமா சொல்லுமா சொல்லுமான்னு கேட்டு இருக்காங்க. ஆனா அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான். இங்க அப்படி அயானை காமிக்கிறாங்க. நடு வீட்டுல எல்லாரையுமே சீல் பண்ணி வச்சுட்டு இந்த கீழே நெருப்பை தான் தக தகன்னு எரிய விட்டுட்டு இருக்கான். அமன் ரோஷினியுமே ப்ளீஸ் வேணாம், இது உன்னோடைய குடும்பம், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்லாம் சொன்னா, நான் காலாஜின் ஆகணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கோடு ஃபுல்லா கருப்பு கலர்ல வருது. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா, இன்னும் இதுல 3 கோடு வந்துச்சுன்னா நான் காலேஜ் என்ன ஆயிருவேன், இவங்களெல்லாம் பலி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா இவங்களுக்கு கால் தட்டி விழுறாங்க. அந்த இடத்துல போனுமே இருக்கு. இங்க நடக்கிறது ஃபுல்லா ரெஹானுக்கும் ஷயரிக்கும் தெரியுது. ருபினா அம்மாவுமே இதை ஒரு ஓரமா நின்னுதான் பாத்துட்டு இருக்காங்க. ரெஹானும் ஷயரியுமே அர்மான தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அங்க பார்த்தா இவங்க எல்லாரும் இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்காங்க. அப்ப ரேஹான் அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அவனுடைய பவரை யூஸ் பண்ணலான்னு போகும்போது அயானுமே அங்க வந்துட்டான். வந்துட்டியாடா என்னுடைய தம்பி அர்மானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அர்மான்லாம் உனக்கு தர முடியாது அப்படின்னு சொன்னா, நான் அர்மான பலி கொடுத்து நான் ஜின்னா மாறுவேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்ப ரோஷினியும் அமனுமே சிலையா நிக்காங்க. இவங்களுமே பார்த்துட்டு ஏதாச்சும் பண்ணுங்களேன் அப்படின்னு சொன்னா அவங்களால பேச முடியாது, கேட்க மட்டும்தான் முடியும் அப்படின்னு அயான் சொல்லிட்டு இருக்கான். இவன் தான் அந்த மேஜிக் ஸ்டிக் வச்சு இவ்வளவு தூரம் பண்ணி வச்சிருக்கான் போல. அப்ப இவங்களையுமே அப்படி ஸ்டாச்சுவா மாத்திட்டு அர்மானையுமே அவங்க கையில இருந்து வாங்கி தொட்டில்ல போட்டுட்டு இருக்கான். அர்மான், உன்னாலதான் நான் இப்ப காலேஜ் ஆக போறேன், சோ நீ தான் இந்த என்னுடைய வெற்றிக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கான் நடு வீட்டுல நின்னு. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோயின் கண்ணை மூடி, அர்மான் அம்மாவால பேச முடியாது, ஆனா உன்னுடைய உதவி அப்பாக்கு அம்மாக்கு இந்த குடும்பத்துக்கே தேவைமா, ப்ளீஸ்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா, அம்மா பேசுறமா கேளுமா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னா. அவன் அவனுடைய சக்தியை வச்சு இவங்கள ஸ்டாச்சுல இருந்து வெளியில எடுத்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா இவங்களுமே ஸ்டாச்சுல இருந்த மாதிரியே நடிக்கிறாங்க. அப்ப இவனுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, யார் இங்க ஸ்டாச்சுல இருந்து மூவ் ஆன மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி. இவங்க எப்படியோ சமாளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் திரும்பின நேரமா பார்த்து நம்ம ஷயரி ஒரு ஜின் ஹண்டர் தானே, அவனையுமே அப்படி பிடிக்கிறா. அவங்களுடைய சக்தியெல்லாம் வச்சு அவனை அப்படி லாக் பண்றாங்க. ஆனா இப்போ ஒரு காலேஜ் இந்த மாதிரி மாற போறான், அதனால அவன்கிட்ட நிறைய பவர்ஸ் இருக்கும்ல, சோ இவங்க எல்லாத்தையுமே டிஃபீட் பண்ணிடுறான். அப்ப வந்து உங்க குடும்பத்தை பாருங்க, ஒழுங்கு மரியாதை அர்மானை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அவனும் சொல்றான், என்னால தர முடியாது அர்மான் அப்படின்னு சொன்னா. நம்ம ஹீரோயினோ நீ இப்படிலாம் பண்ணாத, எவ்வளவு பெரிய பாவம் பண்ற தெரியுமா ஏன் அப்படின்னு சொன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் கருப்பு ஜின் ஆகணும், அதுக்கு என் தம்பியும் பலி கொடுப்பேன், இந்த குடும்பத்தையும் பலி கொடுப்பேன், ஏன் உங்களையுமே நான் பலி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.